Hallelujah, amen, hallelujah, hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, இந்த தவக்காலத்தின் மீண்டும் ஒரு நாளிலே நாம் கடந்து செல்லுகிற பொழுது இறைவன் இன்று நம்மை அழைப்பது இரக்கம் உள்ளவருக்கே இரக்கமுள்ள தீர்ப்பு கிடைக்கும் என்பதை தியானிக்க அழைக்கிறார். யாக்கோபு தன்னுடைய திருமுகத்திலே இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வார்த்தை இவ்வாறு சொல்லிக் கொடுக்கிறார். இரக்கமற்றவருக்கு இரக்கமற்ற தீர்ப்பு தான் கிடைக்கும். காரணம், மனித வாழ்க்கை என்பது இந்த மண்ணிலே வாழ்ந்து இங்கேயே அழிந்து விடுகின்ற, முடிந்து விடுகின்ற வாழ்க்கை அல்ல. நாம் ஒவ்வொருவருமே விண்ணக இறைவனுடைய சந்நிதிக்கு தீர்ப்பிடப்படுவதற்காக போய் நிற்க வேண்டிய மக்கள் நாம். அந்த விண்ணக இறைவனை நான் முகாமுகமாக தரிசிக்கிற பொழுது நான் அவருக்கு முன்பாக தலை குனிந்து அல்ல இருக்க வேண்டியது, தலை நிமிர்ந்து அவருக்கு அவருடைய கண்களை உற்று பார்க்கக்கூடிய மக்களாக நீயும் நானும் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, தலை குனிவு என்பது வீழ்ச்சியினுடைய அடையாளம். தோற்று போனவன் தலை குனிந்து நிற்பான், வெற்றி பெற்றவன் தலை நிமிர்ந்து நிற்பான். கிறிஸ்துவ வாழ்க்கையிலே தோல்வியும் வெற்றியும் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்லுகிறார், தனக்கு முன்பாக அரசருக்கு முன்பாக தீர்ப்பிடப்படுகின்ற மக்கள் வருகிற பொழுது ஆண்டவர் கேட்குது, நான் உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்தேன், நல்ல உணவை கொடுத்தேன், நல்ல வசதிகளை கொடுத்தேன், இவற்றையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு நீ உனக்காக மட்டுமே நீ வாழ்ந்தாய் என்று சொன்னால் உனக்கு தலைகுனிவுதான். இறைவன் நமக்கு தரக்கூடிய செல்வங்கள், நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் அன்புக்குரியவர்களே, அது எனக்காக வாழ்வதற்காக அல்ல, நான் பிறருக்காக வாழ்வதற்குத்தான். அதனால்தான் தொடக்கத்தின் நூலிலே ஆபிரகாமை கடவுள் அழைக்கிற பொழுது இறைவன் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய இனமாக்குவேன், நீயும் ஆசீர்வாதமாக விளங்குவாய். மத்தேயு நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இறுதி தீர்ப்பிலே அவ்வாறு ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதங்களையும் தங்களுக்கென்று மட்டுமே வைத்து வாழ்ந்த பொழுது இறை சந்நிதியிலே அகற்றப்படுகிறார்கள், உதறி தள்ளப்படுகிறார்கள்.
இரக்கம் இல்லாத மக்களுக்கு இரக்கமற்ற தீர்ப்பு கிடைக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், என் முன்னிருந்து அகன்று போங்கள் நீங்கள். காரணம், நான் கொடுத்த செல்வங்களை வைத்துக்கொண்டு உங்களை மேன்மைப்படுத்திக்கிட்டீங்க, உங்க குடும்பத்தை வளர செஞ்சீங்க, உங்க வாழ்க்கையில் நல்லது பார்த்தீங்க. ஆனா உங்களுக்கு அருகிலே துன்புற்ற வேதனைப்படுகிற மக்களை நீ கண்டு கொள்ளவில்லையே. அவர்களுக்கு அங்கே இந்த உலகத்தில் தலை நிமிர்ந்தார்கள், ஆனால் விண்ணுலகிலே தலை குனிவு தலை குனிவோடு அவர்கள் இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த உலகத்திலே தலை குனிவுள்ள தலை நிமிராமல் அல்லது வேதனையிலும் துன்பத்திலும் வாழ்ந்தாலும் கூட, இந்த உலகத்தில் நாம் எதிர்பார்க்கிற இன்பங்களும் சந்தோஷம் இல்லாமல் இருந்தாலும் கூட, விண்ணகத்தில் நாம் தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னா ஒரே வழிதான் இருக்கிறது. அது பிறர் மீது அக்கறையுள்ள மனிதர்களாக வாழ வேண்டும். தனக்கு முன்பாக வந்த ஆன்மாக்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பசியா இருந்தேன், நீ உணவு கொடுத்தாய். நோயுற்று கிடந்த என்னை வந்து பார்த்த நீ, நான் சிறையில் இருந்த சந்திச்சிங்க. இப்படி நான் துன்புற்று கிடந்த பொழுதெல்லாம் நீ என் மீது அக்கறை கொண்டு செயல்பட்டதனாலே விண்ணுலகில் நீ தலை குனியாமல் தலை நிமிர்ந்து நீ நிற்க நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் ஆண்டவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, சிந்திச்சு பாருங்க. நீங்களும் நானும் விண்ணகத்துக்கு போகிற பொழுது ஆண்டவருக்கு முன்னிலையிலே தலை குனிந்து நிற்க போகிறோமா அல்லது தலை நிமிர்ந்து நிற்க போகிறோமா? இறைவன் நம்மை தலை நிமிர செய்வது நம்முடைய இரக்கத்தின் செயல்பாடுகள் வழியாகத்தான். எனவே இந்த உலகிலே இரக்கம் இல்லாமல் வாழக்கூடிய மனிதா, உணர்ந்து கொள், உனக்கு இரக்கமற்ற தீர்ப்பு தான் கிடைக்கும். எனவே அந்த தீர்ப்பை நீ உணர்ந்து கொண்டு இந்த மண்ணில் நீ வாழ்கிற பொழுதே சக மனிதன் மீது இரக்கம் கொண்டு நீ வாழ்கிறாய். வாழ்ந்து சக மனிதனை தலை நிமிர செய்கிற பொழுது இறைவன் உன்னை விண்ணகத்திலே தலை நிமிர செய்வார். அன்பு தெய்வமே, இறைவா, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் அன்றாடம் நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் நினைக்கிறோமே தவிர பிற மனிதனை தலை நிமிரச் செய்ய நாங்கள் உதவுவது கிடையாது. என் அன்புக்குரிய அன்பு தெய்வமே, எங்கள் வாழ்க்கையின் அன்றாட நிகழ்வுகளிலே சக மனிதனும் தலை நிமிர்ந்து நிற்க என்ன எங்களால் முடிந்த இரக்கத்தின் செயல்களை நாங்கள் செய்திட எங்களுக்கு அருள் தாரும். ஆமீன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.